மைக்கத்து கூட மானக்கட்ட பையன. ஏண்டா கருப்பா இருக்குங்கிற, கிழட்டு முண்டைங்கிற, என்னைய அது பெருசா இல்லைங்கிற, இது பெருசா இல்லைங்கிற. நான் என்ன பாடுறேனோ அதே மாதிரி நீ பாடணும்.
ஓஹோ,
என்ன ஓகங்கிற?
பாடுமான்னு சொல்லு.
ஓ போடு தம்பி.
நீ பாடுமா.
ஆ சரி. ஆலமரம் ஆலமரம் உங்க ஆலமரம்
டானிக்க வச்சிருக்கீங்களா? டானிக்க உள்ள
டானிக்கல நக்கு.
டானிக்க இங்க டீப்பு மாத்திரம் இருக்கு சாப்பிடுற.
இந்த
அது குளிச்சாமி கொடுங்க.
நீ பாடுறா.
என்ன பாட்டு?
என்ன பாட்டா? ஏழை வாகான ஆலமரம்.
ஒரு எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க.
ஏன்டா நான் மறுபடியும் சாவாடா?
ஏய் நீ எடுத்து விடுவியா கைய பாத்தியா?
எடுத்து விடுறேன், உன் வாயில விடுறேன். ஆலமரம் ஆலமரம் அழகர ஆலமரம்.
வாகான
அதுக்கு குளிச்சாமி பரவாயில்ல இருக்கா?
நான் தான்
ஏய் ஏமா ஏ உனக்கு இந்தது ஏத்தது கூழு. நீ பாப்பா நீ புடி. அவே இளம் தொண்டன்னா மகர கட்டு உடையல, நீ உடைஞ்சு இப்ப சர்வீஸான ஆளு.
நாலு நாளைக்கு என்கிட்ட வந்தாருன்னா மகர கட்ட கிழிச்சிருவேன் நான். குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிச்சு குத்தடி செய்யலக்கா,
அடி குத்தடி குத்தடி ஜெயிலக்கா, குடிச்சு குத்தடி ஜெயிலக்கா,
குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிச்சு குத்தடி செய்யலக்கா,
ஏ குத்தடி குத்தடி ஜெயிலக்கா, குடிச்சு குத்தடி ஜெயிலக்கா,
பந்தலில பாவக்கா தொங்கு தையா லொல்லாக்கா,
ஏ பந்தலிலே வாவக்கா தொங்கு தடி டோலக்கா,
பந்தலில பாவக்கா அழகர் தொங்கு தையா லோலாக்கா.
ஏ பந்தலிலே பாவக்கா தொங்கு தடி டோலக்கா. அடே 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 ஆஹா.
ஆமா, ரொம்ப பிடித்தமானவர் சண்முகராஜா.
ஆமா
சண்முகராஜா முதலிலுமே சண்முகராஜா தான். அப்புறம் முத்துராஜு, தங்கராஜு, ராக்கெட் ராஜு, சக்திராஜு, எத்தனையோ ராஜா சந்திச்சாச்சு.
ஆமா,
நல்லா பேசின ஆள் கருவா முண்டங்கிறிய நீ என்ன பெரிய மன்மத குஞ்சாடா முதல்ல? இல்லை கேட்குறேன். இல்லை நீ என்ன பெரிய மோடி பேரனா முதல்ல? ஆ அதானே கேட்குறேன். ஒழுக்கமாக பேசு. என்னைய சந்திக்கணும்னு உன்னுடைய தலையெழுத்து, உன்னைய சந்திக்கணும்னு என்னுடைய தலையெழுத்து. இது ஆண்டவன் போட்ட விதி.
மொட்டை நாய் மொன்ன நாய்
ஆ நீ ஒரு மொட்டை நாய், நான் ஒரு முடிச்ச வைக்க நாய், ரெண்டு பேருமே சரியான ஆளு தான். நீ என்ன பேசினாலும் உன் மண்டையை வீங்க வைக்கிறத நான் தான். சண்முகராஜா, உன் மண்டை வீங்கணும், எச்சரிக்கிறேன்டா உன்னையோ.
எச்சரிக்கை. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் தெய்வமே, கணைய மறைத்தான் கிராமத்திலே குடிகொண்ட தெய்வமே, அருள் தருபவளே காளி அம்மா. கணைய மறைத்தான் மக்களை, மக்கள் குறை தீர்க்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், வரம் தருவாள் எங்கள் காளி. கணைய மரச்சான் கிராமத்திலே காளியவள் வாசலிலே வண்ண வண்ண மலர்களாலே அபிஷேகம். கணைய மரச்சான் கிராமத்திலே காளியவள் வாசலிலே வண்ண வண்ண மலர்களாலே அபிஷேகம். சந்திரனும் சாந்திருக்கும் சூரியனும் காட்சி தரும் காளியவள் கண்களிலே அலங்காரம். அந்த காளியவள் வருகின்ற அழகை பார், அவள் மக்கள் குறை தீர்க்கும் இங்கு சக்தியை பார். அவர் பூமாலை பாமாலை பாடிட உன்னை காட்டிடுவேன். கணைய மரத்தன் கிராமத்திலே காளியவள் கோவிலிலே வண்ண வண்ண மலர்களாலே அலங்காரம். மஞ்சள் நிறை ஆடை கட்டி மல்லிகை பூ வச்சுக்கிட்டு அமர்ந்திருக்காள் காளி அமர்ந்திருக்காள். பாசி மணி வளையல் போட்டு பவள மல்லி கொலுசை போல் அமர்ந்திருக்காள் காளி அமர்ந்திருக்காள். கண்ணை தானே கண் கொடுக்கும் தெய்வம் அவளே, காத்தி நிற்கும் அருள் கொடுக்கும் சக்தி அவளே. கணையமறைத்தான் ஊரினிலே குடிகொண்டவளே, காளியம்மள் மிகவும் சக்தியவள். ஓ கணையமர்த்தன் கிராமத்திலே காளியவள் வாசலிலே வண்ண வண்ண மலர்களாலே அலங்காரம். மச்சடியார் துணை இருக்க சாலமருடைய ஐயனார் சோனை சாமி முடியன் காளி துணை. மச்சடியார் கருப்பு துணை சாலமருடைய ஐயனார் சோனை துணை முடியன் காளி துணை. மக்கள் குறையை தீர்க்கும் எங்கள் தெய்வங்கள் ஐயா, மல்லிகை பூ மாலையிட்டு பாடிடுவோமே. பாடுகிறேன் காளியவள் பாடலையே, நான் பாடி.
காளியவள் பாடலையே அவள் கண்ணை திறந்து அருள்கள் தந்திடுவா. ஓ கணையமர் கிராமத்திலே காளியவள் கோவிலிலே வண்ண வண்ண மலர்களாலே அபிஷேகம். சலமாருடைய வகையாக்கள் அருள் கொண்டு வணங்கும் தெய்வம் காளி, எங்கள் காளி அவள். இந்த ஊரினிலே குடிகொண்ட மச்சடி கருப்பு துணை காலம் அருடைய ஐயனார் துணை துணை முடியன் காளி துணை. இங்கே வண்ணமையில் அலங்கரிக்க வருகிற அழகே காளியவள் அழைத்து வரும் அழகே அழகே மக்களை காக்கும் எங்கள் தெய்வம் அவள். காளி என்றால் மக்கள் குறை தீருமையா. ஓ கணையமரை தன் கிராமத்திலே காளியவள் கோவிலிலே வண்ண வண்ண மலர்களாலே அபிஷேகம். சந்திரனும் சாந்திருக்கும் சூரியனும் வாழ்ந்திருக்கும் வண்ண வண்ண மலர்களாலே அபிஷேகம். இங்கு வண்ண வண்ண மஞ்சள் நிற ஆடை கட்டி அவர் வெள்ளி வெள்ளி கொலுசும் சாணமிட்டி அவர் பூமாலை பாமாலை பாடிட மனது தவிக்கிறேன். கணையமர் தன் கிராமத்திலே காளியவள் வாசலிலே வண்ண வண்ண மலர்களாலே அபிஷேகம். பாட்டை பாட சொல்லிட்டு அங்கிட்டு போறாப்புல.